கடன் அடையணும், பணம் பெருகணும், தொழிலில் வருமானம் ரெட்டிப்பாகணும், வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும், பணம் பெருகிறத கண்கூடாக பார்க்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் ஆடி மாத கிருத்திகை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. இன்று இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. 6 ஏலக்காய் மட்டும் இருந்தால் போதும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய 6 ஏலக்காயை பயன்படுத்தி ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால கட்டாயமாக உங்ககிட்ட பண வரவு ஏற்படுறதையும் அதே மாதிரி நல்ல வருமானம் வர்றதையும் நீங்கள் கண் கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ பண பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு வருமானம் அதிகமாகணும், கடன் இருக்குது, கடன்லேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிற அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இன்னும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்ம வந்து கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம், அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டுது, பண வரவு வரணும் அப்படின்னா ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம 6 ஏலக்காயை பயன்படுத்தி ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்ய போகிறோம். இதற்கு முக்கியமாக நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்துக்கலாம். அப்படி ஏலக்காய் இல்லைன்னா ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. இன்று இரவுக்குள்ளே 12 மணிக்குள்ளே செய்யுங்க. ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பச்சையாக இருக்க மாதிரி காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்காதீங்க. நல்லா பச்சை பசேன்னு இருக்க மாதிரி ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 6 எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதே மாதிரி ஏலக்காய் அப்படின்றது நமக்கு பண வசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு பண ஈர்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா நிறைய இடத்துல ஏலக்காயை நீங்கள் பயன்படுத்தலாம். பணம் வைக்கும் இடத்துல, பூஜை அறையில், அதே மாதிரி பர்ஸில், இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே சேர்த்து வைப்போம். பஞ்ச பாத்திரத்தில் நம்ம வந்து சுவாமிக்கு தீர்த்தம் வைக்கும் பொழுது அது ஒரு ஏலக்காய் இடித்து போடுவோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு நல்ல பண வரவு வரணும் அப்படின்னா கட்டாயமாக நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பண வசியம் கட்டாயமாக ஏற்படும், பண வரவு ஏற்படும். ஸோ அப்போ ஏலக்காயை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக உங்ககிட்ட பணம் இல்லைன்ற ஒரு நிலை இருக்காது, பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஏலக்காய் மாலை வந்து பூஜையில் தயார் பண்ணி போடுவோம் மகாலட்சுமி தாயாருக்கு. இது எல்லாமே ஏன் பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு பண வசியம் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஏலக்காய் கூட நம்ம இன்னும் ஒரு விஷயம் சேர்க்க போகிறோம். அதாவது இதில் ஒரு சிம்பிள் வரைய போகிறோம். ஸோ இந்த சிம்பிள் வரைகிறதுக்கு நமக்கு தேவைப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் my, அதாவது ரெட் கலர் பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர் ஸ்கெட்ச். அதாவது அந்த மை வந்து ரெட் கலரில் இருக்கணும். வெளியே கலர் எது வேணால் இருக்கலாம். ஸோ நீங்கள் எழுதும்போது ரெட் கலரில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ ஸ்கெட்சோ எடுத்துக்கோங்க. மார்க்கர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இந்த மாதிரி இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது 8 வந்து நம்ம இந்த மாதிரி ரைட் சைட்லேருந்து எழுதுவோம்ல, அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா இன்ஃபினிட்டிவ். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான். ஸோ தெரியாதவங்களுக்காக தான் இதை நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எழுதணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்ஃபினிட்டிவ் சிம்பிளுக்கு பொதுவாகவே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஸோ இந்த சிம்பிளை நீங்கள் இந்த ஏலக்காயோடு சேர்த்து எழுதும் பொழுது அந்த இடத்துல கட்டாயமாக பணவசியம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ 6 ஏலக்காயிலுமே இதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதும் பொழுது ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை எழுதுங்க. ஸோ இப்போ இதை எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். எழுதும் பொழுதும் சரி, நீங்கள் வந்து மனதார உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரும், நல்ல பண வரவு இருக்கணும்னு சொல்லி மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க, முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அதை எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இதை வீட்டில் பணம் வைக்கும் இடம் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம பணம் வைப்போம்ல, அந்த இடத்துல வைங்க. அதே மாதிரி பர்ஸில் வைக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெளியே இருக்கீங்க, இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் இல்லைங்க, வேறு யாராச்சும் கெஸ்ட் வீட்டுக்கு போயிருக்கேன், ஸோ அங்கே இருக்கேன், இல்லைனா ஆஃபீஸில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் அந்த இடத்துல இதை எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய வீட்டில் இல்லாமல் வீட்டை தவிர்த்து வேறு எங்கே இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன், வெளியே இருக்கேன், இந்த டைமில் செய்ய முடியலனாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் செய்யுங்க. 12 மணிக்குள்ளே செய்து முடிச்சால் போதும். ஸோ எழுதும் பொழுது மட்டும் நீங்கள் மனதார உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு வருமானம் வரணும்னு நினச்சிட்டே நீங்கள் எழுதுங்க. அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பண தேவை இருக்குது, உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல வருமானம் வரணும், பணம் பெறுகிறத கண்கூடா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் செய்யலாம். இதை வந்து அப்படியே இருக்கட்டும், அது வந்து காய்ந்து போகாது. ஸோ ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்குமே அது அப்படியே இருக்கட்டும் பணம் வைக்கும் இடத்துல. அப்படி இல்லைனா பர்ஸில் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா இதை நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து இதே மாதிரி இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் இதே மாதிரி எழுதி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி 6 ஏலக்காயில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எழுதி எப்பொழுதுமே பணம் வைக்கும் இடத்துல இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல கட்டாயமாக பண அவசியம் ஏற்படும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் அருளும் சுக்கிர பகவான் அருளும் ஒரு சேர கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சிம்பிளுக்கும் ஏலக்காய்க்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சரி இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மாவே வீட்டில் இருக்கலாம், பணம் வருதான்னு வெயிட் பண்ணக்கூடாது. உங்களுடைய வேலைகளை நீங்கள் கட்டாயமாக தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். அந்த வேலைகளை உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல உழைப்போம், ஆனால் அதற்கேற்ற வருமானம் கிடைக்காது, அதற்கான ஊதியம் கிடைக்காது, பணம் வர்றதுல வந்து தடைகள் இருக்கும், வந்தாலும் அந்த பணம் வந்து வேறு விதத்தில் செலவாயிடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது கட்டாயமாக நீங்கள் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் பணம் வரணும், நமக்கு வந்து கடன் அடையணும்னா முதல்ல ஒரு விஷயம் நம்ம மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்காமல் இருக்கணும். கடன் வாங்கிட்டே ஒரு சைடு இருந்துட்டு நமக்கு வந்து பணம் வரல, பணம் பத்தலைன்னு சொல்லக்கூடாது. ஸோ கடன் வாங்குறதை நிறுத்திட்டு இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் பொழுது சரி கட்டாயமாக பண வரவு உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படி ஏற்படும் பொழுது அந்த பணத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி ஆரம்பிங்க. ஸோ ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை இந்த மாதிரி நிறைய பொருட்களுக்கு பண வசதி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையே நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். ஸோ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வந்திருக்கிறதுனால நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு செய்யலாம். ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, அதற்கு கூட ஒரு செவ்வரளி வைத்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். பூஜை வைத்து இந்த மாதிரி வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் நாளை தினம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக இந்த மாதிரி போட்டுடலாம். அப்படி இல்லைனாலும் சரி நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு கைப்பிடி துவரம் பருப்பை இதே மாதிரி வைத்து நீங்கள் வணங்கி வேண்டலாம். ஸோ நம்ம தொடர்ந்து 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமையில என்ன செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் தனித்தனியாக பதிவுகள் போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே வீடியோட எண்ணில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க டைம் இருக்கவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். 9 வாரம் நீங்கள் முருகப்பெருமான ஒரு டேபிள் ஸ்பூன் போதும் உங்களுக்கு துவரம் பருப்பு வைத்து எப்படி வழிபாடு செய்யணும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பதிவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் இன்றைய தினம் ஸ்டார்ட் பண்ணணும், இன்றைய தினம் செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. ஆடி கிருத்திகையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை தவற விட்டுறாதீங்க. ஸோ அடுத்து இந்த 6 ஏலக்காய் தாந்திரிக பரிகாரம் செய்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வீட்டிலேயே நார்மலாக பார்த்தீங்கன்னா பூஜை சாமி கும்பிடுவீங்க பார்த்தீங்களா? பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய பஞ்ச பாத்திரத்தில் கட்டாயமாக வெறும் தண்ணீர் நீங்கள் எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. ஒரே ஒரு ஏலக்காயாச்சும் இடித்து அதில் போடணும். இந்த மாதிரி நீங்கள் தினம்தோறும் செய்யும் பொழுது, ஏதாவது இப்போ தினம்தோறும் நீங்கள் தண்ணி மாற்றுவீங்க, தினம்தோறும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஏலக்காய் இடித்து போடலாம். அப்படி தினம்தோறும் செய்ய முடியலனாலும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் கட்டாயமாக உங்களுடைய பஞ்ச பாத்திரத்தில் ஒரு ஏலக்காய் இடித்து போடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு இருக்கிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. நம்ம வந்து பூஜைக்கு செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை மாற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது எல்லாமே இடிச்சும் நம்ம சேர்ப்போம், தீர்த்த மாதிரி ரெடி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சேர்க்கலனாலும் கண்டிப்பாக ஒரு ஏலக்காயை நீங்கள் சேர்த்து பாருங்கள். அந்த தீர்த்தத்தை நீங்களும் குடிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணோம், நம்ம சுவாமிக்கு வச்சுட்டு அதை அப்படியே வச்சுருவோம். ஸோ பூஜையை முடிச்சதுக்கப்புறமா நம்ம கோவில்களுக்கு எப்படி தீர்த்தம் தருவாங்க, அதே மாதிரி தான் அந்த தீர்த்தத்தை நீங்களும் வீட்டில் இருக்க அனைவருமே குடிக்க ஆரம்பிங்க. ஸோ ஏலக்காய் பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த பதிவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் மதியம் வரைக்குமே ஆடி கிருத்திகை இருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை நம்ம எப்பொழுதும் போல வழிபாடு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த வழிபாடையும் மறக்காமல் இன்றைய தினம் செய்யுங்க. நேற்று செய்திருந்தாலும் சரி, செய்யலனாலும் சரி, இன்றைய தினம் மறக்காமல் நம்முடைய வழிபாடுகளை செய்ய தொடங்குங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது கட்டாயமாக உங்களுடைய பூஜை அறையில் கொஞ்சமாக துவரம் பருப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தேன் வைத்து நைவேத்தியம் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் 100% நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.